எங்க வந்தீங்க? எந்த வழியா வந்தீங்களோ அந்த வழியா திரும்பி போயிடுங்க. கழுகுமலை எல்லைக்குள்ள காலடி எடுத்து வைக்க வேணாம். இங்கிருந்து போயிடுங்க.
ஐயா, எங்க சூழ்நிலை உங்களுக்கு புரியல. நாங்க கழுகு மலைக்குள்ள போனாதான் எங்க பூஜையே முழுமை அடையும்.
நீங்கள் வந்த காரணமும் நான் அறியேன், வளர்ந்த காரணமும் நான் அறியேன், வாழும் காரணமும் நான் அறியேன், சேரும் இடமும் நான் அறியேன், சேரும் காலமும் தூரமும் நான் அறியேன். நான் உங்களை எச்சரிக்கிறேன். நாக பஞ்சமி அன்னைக்கு கழுகுமலை எல்லைக்குள்ள நுழைஞ்ச யாரும் திரும்பி வந்ததில்ல. நாக பஞ்சமி அன்னைக்கு ராகு, கேது, தட்சகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன், நாகேஸ்வரர் எல்லாரும் வாசுகியோட தலைமையில ஆழ்ந்த தவத்துல இருப்பாங்க. இந்த நேரத்துல நீங்க அந்த எல்லைக்குள்ள நுழைஞ்சு அவங்கள இடையூறு செஞ்சா சூழ்ச்சி யுத்தம் புரிஞ்சு வாசுகி பாம்போட விஷப்பரிச்சைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். சாதாரண நாகத்தோட சக்தி பிரயோகம் ஒரு மடங்கு வீரியம்னா வாசுகியோட விஷப்பரிச்ச பிரயோகம் 1000 மடங்கு சக்தியோட ரொம்ப உக்கிரமா இருக்கும். மறுபடியும் சொல்றேன், இந்த இடத்துல இருந்து உங்க உயிரை காப்பாத்திக்கணும்னா வந்த வழியா போயிடுங்க. உங்க உயிரை காவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கழுகுமலைக்கு போங்க. யாரோட விதிய யாரு மாத்த முடியும்? எல்லாம் அம்மன் செயல். உங்களுக்கு உயிர் மேல ஆசை இருந்தா வந்த வழியே திரும்பி போயிடுங்க. விதியை யாரால மாத்த முடியாது. நான் சொல்றத கேட்கலன்னா உங்க தலையெழுத்து அவ்வளவுதான்.